பசங்க படத்துல ஜீவா கதாபாத்திரத்துல நடிச்சு பிரபலமான நடிகர் ஸ்ரீராம் தனது நீண்ட நாள் காதலியான நிக்கில் பிரியாவை திருமணம் செஞ்சிருக்காருங்க. இந்த ஜோடியோட மேரேஜ் போட்டோஸ் தான் இப்ப சோஷியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. ரசிகர்கள் பலர் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸ்ரீராம் நடிகர் மட்டும் இல்லைங்க, பயோடெக் கம்பெனியோட உரிமையாளரும் இருக்காரு. அந்த நிறுவனம் தொடர்பான பிசினஸ் மீட்ல நிக்கில் பிரியாவை சந்திச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆன நிலையில அதன் பிறகு காதலும் மலர்ந்திருக்கு. இப்ப பெற்றோர் சம்மதத்துடன் இருவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சிலர் இவரை இன்னமும் சின்ன பையன் நினைச்சு அதுக்குள்ள கல்யாணமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஸ்ரீராமுக்கு இப்ப இருபத்தி ஒன்பது வயசு ஆகுதுங்க. ஸ்ரீராமுக்கு பசங்க முதல் படம் இல்லைங்க. ராம் இயக்கத்துல வெளிவந்த கற்றது தமிழ் அந்த படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானார். அதன் பிறகு பசங்க படம் அவருக்கு செம ஹிட் ஆச்சு. அதை தொடர்ந்து தமிழ் படம், தீராத விளையாட்டு பிள்ளை, வேங்கை, ஜில்லான்னு ஏகப்பட்ட படங்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியான கோலி சோடா அவருக்கு கொஞ்சம் பேரையும் வாங்கி கொடுத்துச்சு. இப்ப படங்கள் மட்டுமின்றி வெப் சீரிஸ்லயும் ஸ்ரீராம் நடிச்சிட்டு வர்றாரு. போன வருஷம் தான் பசங்க படத்துல நடிச்ச கிஷோருக்கு திருமணம் ஆச்சுங்க. ஆனா அவர் திருமணம் செஞ்ச பொண்ணு அவரை விட மூணு வயசு பெரியவர் என்பதால் அந்த திருமணம் சோஷியல் மீடியால ரொம்பவே பேசும் பொருளா இருந்துச்சு.